அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் பிரபலமான நடிகராக இருந்தவர், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நட்சத்திர பேச்சாளராக இருந்தவர் முன்னாள் தமிழக முதலமைச்சர் திரு எம்ஜிஆர் அவர்கள். திரு எம்ஜிஆர் அவர்களுக்கும் அன்றைய தமிழக முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்களுக்கும் மனக்கசப்பு ஏற்பட்ட போது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற ஒரு புதிய கட்சியை உருவாக்கினார் எம்ஜிஆர் அவர்கள். முதல் முறையாக எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டார். அதேபோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மதுரை மேற்கிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியிலும் போட்டியிட்டார். எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தன்னால் உருவாக்கப்பட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூலமாக திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆட்சி அதிகாரத்தை விட்டு விரட்டியவர். அந்த நாள் முதல் எம்ஜிஆர் மரணம் அடையும் வரை கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்ற மூன்று சட்டமன்ற தேர்தல்களிலும் ஆட்சி அதிகாரத்திலிருந்து விரட்டியடித்த திமுகவை வனவாசம் அடைய செய்தார் எம்ஜிஆர். தொடர்ந்து எம்ஜிஆர் அவர்களை தமிழக மக்கள் மூன்று முறை அரியணையில் அமர வைத்து அழகு பார்த்தார்கள். தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்த எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய நட்சத்திர அந்தஸ்து கொண்டவர், மக்களினால் மிகப்பெரிந்த பாரத ரத்னா என்று அழைக்கப்பட்டவர், தமிழ் திரையுலகின் மக்கள் திலகம் என்று போற்றப்பட்ட எம்ஜிஆருக்கு ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வராவிட்டாலும் தொடர்ந்து எம்ஜிஆருக்கு மரண பயத்தை காட்டியிருக்கிறது இந்த மூன்று தேர்தல்களிலும். அதற்கான காரணம், மிகப்பெரிய நட்சத்திர அந்தஸ்து கொண்டவர், மக்களுக்கிடையே பிரபலமான ஒருவர், முதலமைச்சர் வேட்பாளராக கூடிய எம்ஜிஆர் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அருப்புக்கோட்டையில் போட்டியிட்ட எம்ஜிஆர் அவர்களுக்கு திமுக சார்பாக சூரியன் சின்னத்தில் எஸ் எம் போஸ் என்கின்ற வேட்பாளர் போட்டியிட்டார். எம்ஜிஆரை எதிர்த்து போட்டியிட்ட இவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக நாற்பத்தி நான்கு சதவீத வாக்குகளை கைப்பற்றி எம்ஜிஆர் வெற்றி பெற்றிருந்தாலும் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அருப்புக்கோட்டையில் ஐம்பத்தைந்து சதவீத வாக்குகளுடன் வெற்றி பெற்றாலும் தேர்தலில் கடுமையான போட்டியை கொடுத்தது திராவிட முன்னேற்றக் கழகம். இரண்டாவது முறையாக மதுரை மேற்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு எம்ஜிஆர் வெற்றி பெற்றார். இரண்டாவது முறையாக அவரை எதிர்த்து திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக சூரியன் சின்னத்தில் பொன் முத்துராமலிங்கம் என்கின்ற வேட்பாளரை நிறுத்தியது திராவிட முன்னேற்றக் கழகம். அந்த தேர்தலில் எம்ஜிஆர் ஐம்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை கைப்பற்றி வெற்றி பெற்றிருந்தாலும் அவர் எதிர்த்து போட்டியிட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வேட்பாளர் பொன் முத்துராமலிங்கம் என்பவர் முப்பத்தெட்டு சதவீத வாக்குகளை கைப்பற்றி தேர்தலில் கடும் போட்டியை கொடுத்தார் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வேட்பாளர். கடைசியாக எம்ஜிஆர் போட்டியிட்ட தொகுதி ஆண்டிப்பட்டி. இந்த ஆண்டிப்பட்டி தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எம்ஜிஆர் ஆண்டிப்பட்டியில் கடைசியாக போட்டியிட்டார். கடைசியாக போட்டியிட்ட ஆண்டிப்பட்டி தொகுதியிலும் எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய கடுமையான போட்டியை கொடுக்க முயற்சித்த திராவிட முன்னேற்றக் கழகம் தனகராஜ் என்கின்ற வேட்பாளரை நிறுத்தியது. எம்ஜிஆர் அறுபத்தேழு சதவீத வாக்குகளுடன் வெற்றி பெற்றார். அறுபத்தேழு சதவீத வாக்குகளை வெற்றி பெற்றிருந்தாலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக சூரியன் சின்னத்தில் போட்டியிட்ட தனகராஜ் என்பவர் முப்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை கைப்பற்றி எம்ஜிஆருக்கு மூன்றாவது முறையாக கடுமையான போட்டியை கொடுத்திருந்தது திராவிட முன்னேற்றக் கழகம். புதுக்கட்சியை ஆரம்பித்து மூன்று சட்டமன்ற பொதுத் தேர்தல்களில் தொடர்ந்து வெற்றி பெற்ற எம்ஜிஆருக்கு பயம் என்று இருந்தாலும் ஆட்சி அதிகாரத்தில் இல்லாவிட்டாலும் எதிர்க்கட்சி என்ற முறையில் தொடர்ந்து எம்ஜிஆர் போட்டியிட்ட தொகுதியில் கடுமையான போட்டியை கொடுத்திருந்தது திராவிட முன்னேற்றக் கழகம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு அருப்புக்கோட்டை, மதுரை மேற்கு, ஆண்டிப்பட்டி போன்ற தொகுதிகளில்.